கூடிய எங்களது அண்ணன் தம்பி ராமையா அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம் கதை வசனம் பாடல்கள் இந்த படத்தில் இசையமைப்பாளர் அவதாரம் எடுத்து வந்திருக்கும் எங்களது அன்பு அண்ணன் அதிகபட்சம் ஒம்பது ஒம்பது அஞ்சு ஒம்பது பத்து முயற்சி எடுக்கிறோம் அவர்கள கிளம்பிடலாம் அதான் எண்பத்தி ஒரு வயதில் தனது வாழ்க்கையை முடித்துவிட்டு காலமும் கடவுளும் கைகோர்த்து அழைத்து சென்ற மரியாதைக்குரிய டெல்லி கணேஷ் சார் அவர்கள் நினைவாக நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்திருச்சிங்கன்னு ஆசைப்படுறேன் நன்றி இது வேற ஒரு மேடையாக இருந்தால் செயற்கையாக கைத்தட்டலுக்காக செயற்கையாக புனிந்து பேசிடலாம் இதை அடி மனசுலேருந்து இருந்து பேசணும் கொஞ்சமாக பேசினா போதும் படம் கூடிய சீக்கிரம் தயாரிப்பாளர் சொல்லுவாங்க அதாவது ரிலீஸ் தேதியை தம்பி சொல்லுவார் அதனால் இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதைக்குரிய ராஜகுபர் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்றது ஒரு அற்புதமான நீண்ட இடைவெளிக்கு பிறகு அரியம்மான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பாரிச்சோம் எவ்வளவு வெற்றிகளை கொடுத்த உழைப்பு அதான் கஷ்டத்தை எவ்வளோ கடவுள் அதிகமாக கொடுக்கறோனோ ஆயுஷ் அவங்களுக்கு அதிகம் நிறுத்தம் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட அடைவெளிக்கு பிறகு சக இயக்குனர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதையெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாத வகையில் மிகப்பெரிய புரட்சித்தினுடைய புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஒழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லோரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதை போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் எங்கள் எம்ஜிஆர் நீங்களே ஆரம்பியர்ப்பன் ஐயா நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் கூட நன்றி எல்லாமே ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க மறக்க மாட்டேங்கய்யா உங்களுடைய பொண்ணு நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய அந்த பிள்ளையை ஆராதம் பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நேரத்தில் மறக்க மாட்டேன் ரொம்ப ஐயா அடுத்ததாக நான் பேசுறது இல்லை தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தமிழ் வெற்றி குமரம் சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டு ஒரு சந்திப்பில் காமிச்ச தம்பி அண்ணன் அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னா போல திருமோன் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசுல என்னை விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட அந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிழவுகளா இருந்தால் கிழவனாக இருந்தா பத்து பன்னெண்டு வயசுல அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கைய நான் கேட்பேன் காப்பா குழிக்க ஏற்ற மாதிரி சண்டை போடுச்சு ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட்டே நினைச்சா இல்ல கொஞ்சம் அஞ்சு நாள் சேட்டு நினைச்சா சண்டை போட்டு புரிஞ்சுக்கிறேன் யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட வச்சிருவாங்க கட்ட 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 பேச்சு துணைக்காக நாமே இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுறபோது அவர் வாழ்ந்த வாழ்க்கை வரிசைப்படுத்திடுவாங்க இது இளம்பராயத்தையே எனக்கு ஒரு கருது அதனால வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அந்த இதெல்லாம் இந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னி பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள அவுட் ஆஃப் ஸ்டெட்டி பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மறைத்திருந்தவர்களும் உண்மையை கொட்டிடுறாங்க அது தள்ளு தழுசு ராசி மீன் இலக்கணம் போராடா அதை நம்ம தான் தோணுது எல்லாம் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதனி புலிகராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவர் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளநிக்கக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்பவாது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற பொழுதுதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையோட மிச்சம் உச்சம் எல்லாமே சந்தோஷம் தான் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கு என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோட இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சமத்தர்கிட்டதான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி விட்டு தனியாக சந்தோஷமாக பார்த்துக்கணும் அதை விட்டு தான் எங்கள் வெளி மிரட்டிக்கிட்டே இருக்கேன் நான் ஏ என் தம்பி இருக்கான்

தேவையோட வார இடமெல்லாம் என்னை கொண்டாட வைக்கிற உணவு அன்னைக்கு சம்மதி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன நான் பெங்களூர்ல உட்காந்துட்டு இருக்கேன் இது ஒரு படம் பார்த்தாங்க சார் அதான் சார் ஏதாவது சித்தம் ஓ அப்ப தெரிஞ்சுக்கிட்டு பார்க்காம சார் பார்த்துட்டு என்று சொல்லிட்டு சித்தத்தை தம்பி சமுத்திரக்கணி படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமா இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது சோ எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை கோயில் மூன்று குறிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய அடி நாகம் என்பது தம்பி சமுத்தர்கனி என்னை வைத்து எழுதி அதை வெற்றி பிரதா மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அதெல்லாம் ஒரு படத்தை வினோதை சித்தம் என்று பார்த்தா குடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னை பசிக்கு அடுத்த விடையே சமைத்து கொண்டு வருவாங்களா அப்ப கொண்டாட்டி ஊருக்கு நான் தானே சமைக்கணும் அது இப்போ எனக்கு எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் மற்றவர்களை எதிர்பார்க்க முடியாது நானே சமைச்சு சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்து இந்த உணவை ஸோ அந்த உணவை யாத்திரா கொண்டு ஷேர் பண்ணிக்கிறது பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கள்ட்ட ஸோ உருவானதுக்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரணம் காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் உலக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்கள்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளைமும் நம்மளை கேட்டு பார்க்கல நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்போ சந்தோஷமா இருந்தோம்னு உருவானு யாருக்கு தெரியும் உன்னை நான் எதிர்பார்த்த வளர்த்தது எதிர்ப்பு எதிர்பார்த்ததுக்காக வளர்க்குற எதுக்கு எதிர்பார்த்த யாரும் ஏய் பிரத்தி தளத்தை எதிர்பார்த்த வளர்த்து சொல்லப்படாது பத்து மாதம் அதையும் கூட நடைசியப்படுத்திருப்போம் என்ன பார்த்த மாதம் உள்ள ஒரு ஃபேன் ஒரு லைட் இல்ல பரண்டு கொடுக்க பெஞ்ச் இல்ல பேச்சு துறைக்கு ஆள் இல்ல அதை கூட அதே போல இந்த உலகத்துல எதிர்பார்த்து எடுத்து கிடையாது நம்ம கண்ணுனால குழந்தைங்க ஸ்டடி ஆயிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில நம்ம ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள்

ஐந்து சதவீத உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவிச்சு தக்கி தப்பி வெளியில சொல்லாம அது என்னை பார்த்த உடனே சொல்றாங்க இந்த கதை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில் இந்த கதையை வந்து நான் தான் டேரக்ட் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் காமிஜி ஆச்சு இருக்குமா தம்பி சுரேஷ் பார்த்துச்சு அடே என்ன புகழ வாங்க ஷாட் ரெண்டு பேரும் கம்பைன் டேரக்டர் போடன்னு நினைச்சுட்டு இருந்தேன் தம்பி ஒத்துக்க மாட்டேன்டான் அம்மா வந்து ஒத்துக்க மாட்டேன்டா அப்பா நான் உங்களுக்கு அசோசியேட்டா பண்ணி கொடுக்குறேன் ஆனா ஃபர்ஸ்ட் டே என்னடா நான் த்ரூட்டா நடிக்கிறேன்டா நான் ஆக்சிடென்ட் ஆச்சுடா மூஞ்சி கோடிடுமுடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிறப்ப அவர் ரெண்டு பேரும் நான் த்ரூட்டம் நினைக்க போறேன் தம்பி அண்ணன் அண்ணன் நடிக்க போகிறத உனக்கு என்ன பிரச்சனை இல்லப்பா டைவெர்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியபுரம் இந்த ஒரு படத்துடைய விஷயம் சுப்பிரமணியபுரம் இந்த படத்துல தம்பி நீ என்னுடைய மகன் இருக்கா யாரும் பார்க்க மாட்டாங்க உன்னோட தனித்தன்மை என்ன இருக்கு அந்த தனித்தன்மை ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அவன் மீதும் ஒரு பையா ஒரு மரியாதை வரும் ஸோ அந்த வகையில் சுப்பிரமணியபுரம் என்ற படம் வந்து நினை அந்த படத்துல அப்பகிற ஒத்துட்டாங்க அப்ப தனித்தன்மை பொறுப்புணர்வதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷ் காமா சொல்லுவாங்க அல்ல அழகா பண்ணுது தம்பி நீங்க ஒத்துக்க மாட்டேங்க தம்பி ஒரே நிமிஷத்துல பேசி ஒர்க் அவுட் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்காருல அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை யாரும் முழு கழியக்கூடிய எனது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சுதவிக்கூட என் பயன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்க அப்பா சொன்னா கேட்பாங்க அதே போல ஒரு ஸ்தானத்தில் இருந்து அவனை இயக்குநர் ஆக்கியிருக்காங்கப்பா ஆமாம் எங்கள் அப்பா இருந்திருந்தாலும் ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தாலும் அதை செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா இஸ் உன் வாழ்க்கையில் நாங்கள் தடவை கலந்துருப்போம் எவ்வளவு உயரத்துக்கு அப்பாருக்கு வேலை சென்றாலும் உனக்கு கடமைப்பட்டவங்கன்னு சொல்லிட்டான் சொல்லாமல் இருந்து தான் சங்கட்டான் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்கள் இந்த படத்தை நடித்த அத்தனை நிறைய நிகழ்வுகள் அதை நாங்கள் படிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமா அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளவு நேரம் சிரித்த முகம் நல்லா இருக்கு என் மனைவி வந்திருக்காங்க ஆமா எனக்கு வந்து வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் எனக்கு இனிமே அவ்வளோதான் என் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் வந்து பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக இல்லை அதையும் துணி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக இல்லை அதையும் சொல்லி அந்த இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ண என் மனைவி எனக்கு ஆகலை என்றதான் சாபதிக்காக தான் சிவ தந்தை தம்பியை தாழ்ந்துருவாங்க அதே மாதிரி தான் என் மகள் எந்த நீங்களுக்குமே போனதில்லை ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்க ஃபுல்ல அது பண்ணிருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கடிச்சிச்சு அவரே ரெண்டு சில நடிக்க வச்சுட்டான் ஒட்டு வாய்ப்பு பண்ணி வச்சிருந்தாலே ஆமா ஆமா அதே மேல எங்க எங் எங்களுடைய மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைவர் ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்துல அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படத்தை தனது மகளுக்காக ஒரு படத்தை எடுத்திருக்காங்க அர்ஜுன் சார் ஆமா அவருடைய உடன்பிறந்த தகுதி அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இனி பல வருடமாக அன்பு தம்பி சமைச்சிருக்கிறீங்க அஞ்சரை மணி ஃப்ளைட் பிடிச்சி புள்ள ஓடி வந்து இருக்கு ரொம்ப மேலே சொல்லுங்க எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்கள்தான் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் சேர் செய்வோம் எனக்கு இனிமேல் பிரச்சனை கிடையாது கனவு நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்து இருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தை ஷேர் படிக்கின்ற நிலையனால் கனவு இப்போதான் மகனுக்கு கல்யாணம் ஆகிருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிறப்போ நிச்சயமாக அதை உங்களுடன் நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக உள்ளதாக எவனுக்கு எப்ப எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த கிளி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் கூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா மாதிரி தான் தங்க கிளியாக பகுதி வர எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது விட்டு வந்தால் நிறைய மேடைகள் இருக்கு அங்கே பேச போகிறோம் சேனல்ல வராது அதனால யாராவது விட்டு தான் அப்போ போன் போட்டு அழுதா இல்லையா மகிழ்ச்சி அப்புறம் என்னையும் நாயகனாக ஒத்துக்கிட்டு பாடலுக்கு பாடல்களுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கிட்டு அந்த பொண்ணுதெல்லாம்

அந்த ரெண்டு கிளி அந்த கிளிக்கு ரெக்கம் வச்சு கொஞ்சம் பருந்தாங்க தெரியுது சோ எல்லாம் இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் மணி வரைக்கும் இருக்கிறீங்க ஐயா நெல்லை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி